Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உணவு என்பது அவர்கள் செய்யும் வேலையை பொறுத்து. கடினமாக உழைக்கிறவன் இப்போ வந்து நல்லா சாப்பிடலாம், அசைவம் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு கணக்கு எழுதுறவனுக்கு அசைவம் டெய்லி சாப்பிட்டா என்ன ஆகும்? அதாவது எங்கே பார்த்தாலும் நீக்கமான பிரியாணி கடை. இப்போ அஞ்சு வருஷத்தில் கல்லீரல் நோய் அதிகமாயிரும் தமிழ்நாட்டில். என்றைக்கும் ஒரு நாள் சாப்பிட வேண்டிய ஒரு பொருளை தினந்தோறும் சாப்பிட்டா என்னாங்க? ஞாயிற்றுக்கிழமைனா கோயிலில் சாமி கூட நிற்கிற மாதிரி பிரியாணி கடையில் நிற்கிறான். பக்கெட் பிரியாணி, குண்டா பிரியாணி, அண்டா பிரியாணி, என்னய்யா இது? வயிறு என்ன ஆகும்? வயிறு என்ன ஆகும் சொல்லுங்க? தினந்தோறும் அது என்ன என்ன ஒரு ஒரு கிலோ கறியை ஆயிரம் ரூபா விற்கிதுய்யா. ஒரு கிலோ கறியை ஆயிரம் ரூபா விற்கிது. இது இது ஒரு வந்து ஒரு கௌரவமாக நினச்சி வேற செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. பக்கெட் நிறைய பிரியாணி வாங்கிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கல்லீரல் பாதிக்கப்படும் ஐயா. எந்த எண்ணெயில் போட்டு செய்கிறாங்கன்னு தெரியுமா? அந்த கறியெல்லாம் எப்படிப்பட்ட கறின்னு தெரியுமா? வீட்டில் செஞ்சு சாப்பிடுயா, அவனை வேண்டான்னே சொல்லலை நான். ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடு. தினந்தோறும் இப்படி சாப்பிட்டோம்னா நம்ம வயிறு போயிரும் ஐயா. வாழறதுக்கு வந்திருக்கோம், நம்ம நோயாளியா சாகிறதுக்கு வரல ஐயா. நல்லபடியாக வாழ்ந்துட்டு போனோம்னா நோய் இல்லாமல் வாழணும் ஐயா. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். சம்பாதிச்சுக்கு வச்சுக்கிறதெல்லாம் வந்து ஆஸ்பத்திரிக்காரங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டோம்னா நமக்கு கதி என்னத்தான் ஆகுது? யோசித்து பாருங்க ஐயா. நான் பிரியாணி சாப்பிட வேணான்னு சொல்லலை, என்றைக்கும் ஒரு நாள் சாப்பிடுங்க. தினந்தோறும் சாப்பிட்டீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டா கூட தப்பு தப்பு தாங்க, நல்லது இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க தயவு செய்து.